ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்திங்கன்னா இப்போ அசோலா போட்டிருக்கோம். அசோலா வந்து வளர்ச்சி எப்படி, என்ன எப்படி போடுறது அப்படிங்கிறது இந்த புல் வீடியோவில் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழி தோண்டி படதா வாங்கி போட்டுக்கிறாங்க, சைட்லலாம் கல் வச்சு. சில பேர் பார்த்திங்கன்னா அசோலா பெட்டுன்னு விற்கிது, அந்த மாதிரி சில பேர் போட்டுக்கிறாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி குழியை பறிச்சுட்டு தான் போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இதோட குழி பார்த்திங்கன்னா 14க்கு 6 சைஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா படதாவெல்லாம் போட்டாச்சு. படதாலாம் போட்டு சைடில் பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் போட்டோம். இது பார்த்திங்கன்னா இது ஹோல்ஸு பார்த்திங்கன்னா ஜல்லடை கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மழை தண்ணி போகிறதுக்கு, கீழே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க ஓஸு. நாங்கள் பார்த்திங்கன்னா சுற்றியெல்லாம் வலை கட்டி கீழெல்லாம் படதா போட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மண் கொட்ட போகிறோம். பாருங்கள், மண் ஒவ்வொரு சட்டியாக எடுத்துகிட்டு வந்து மண் கொட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கணும். கல், இந்த குப்பை இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது மண்ணில். நல்லா நீட்டாக நைஸான மண், செம்மண் தான் கொட்டணும்னு சொன்னாங்க. செம்மண் கொட்டியிருக்கோம் நாங்கள். செம்மண்ணுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விடணும். நல்லா எல்லாமே பொறுக்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி விட போகிறோம். செம்மண் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சட்டி கொட்டிட்டோம். இப்போ நீட்டாக பார்த்திங்கன்னா அந்த செம்மண்ணை ஃபுல்லாக தண்ணி இதாகிற வரைக்கும் தண்ணி நல்லா விடணும், நல்லா ஊற விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சாணி நல்லா மாட்டு சாணி, காலையில் போட்ட சாணி சாயங்காலம் எடுத்து வச்சு அடுத்த நாள் நாங்கள் இந்த மாதிரி கரைச்சி விட்டு ஊற்றுறோம். மாட்டு சாணி பார்த்திங்கன்னா நல்லா கலந்துடணும். அதுலேயும் குப்பை இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா கலந்துட்டு அதோட மேல் தண்ணி மட்டும் நல்லா ஊற்றுங்க. கீழே இருக்கிற இது கொஞ்சம் ஊற்ற வேணாம். பாருங்க, இந்த மாதிரி ஊற்றிடலாம். மாட்டுச்சாணி வந்து நல்லா ஊறணும், மண்ணோடு சேர்ந்து நல்லா ஊறுச்சுன்னா அந்த அசோலா வளர்ப்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது பார்த்திங்கன்னா சூப்பர் பாஸ்ட்டு பேட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம 100 கிராம் தான் கலக்கி போட்டிருக்கிறோம். நல்லா கலக்கிட்டு ஒரு பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டோம் பக்கெட்டில். அதுக்கப்புறம் தான் கலக்கி இந்த மாதிரி சாணி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஊற்றணும். அது ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலக்கி விடணும். மண், சாணி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் பாஸ்ட்டு நல்லா எல்லாமே கலந்து விட்டாச்சு. தண்ணிக்குள்ளே ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டோம். நாங்கள் இது பார்த்திங்கன்னா காலையிலேயே ஒரு 10 மணிக்கு, 9:30 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இது முடிக்கவே எங்களால் 12 1 மணி ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா ஊற விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நாங்கள் ஈவினிங் டைம் தான் அசோலாவை போட ஆரம்பித்தோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மணிக்கு தான் நாங்கள் அசோலா போட்டேன் நான். அங்கே பாருங்கள், அசோலா எல்லா பக்கமும் போட்டாச்சு. அசோலா இந்த பெட்டுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் 14க்கு 6 சைஸுக்கு பார்த்திங்கன்னா பெட்டுக்கு 360 கிராம் தான் நாங்கள் அசோலா போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு ஒரு கலர் கலரி விட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டிங்கன்னா தான் அது எல்லாமே மிக்சிங் ஆகி வரும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ பாருங்கள், ஒவ்வொரு நாளாக வரும். இப்போ பெட்டுக்கும் இந்த மாதிரி நம்ம குழி தோண்டி படதாவை வாங்கி போட்டோம்னா செலவு குறையும். எப்படி டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படதா வாங்குறதுக்கு எங்களுக்கு பார்த்திங்கன்னா 350 ரூபா ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் எட்டு இருந்தது போட்டுக்கிட்டோம். ஆனால் தனியாக இதே மாதிரி பெட்டு வாங்கணுன்னு பார்த்திங்கன்னா 2500 ரூவா சொன்னாங்க. அதனால் நம்ம ஈஸியாக இருக்கிறது இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம், செலவு கம்மியாகும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படதா வாங்கி போட்டிருக்கோம். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா 8-9 நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோ நான் கையிட்டு எடுக்கிற பாருங்கள், அசோலா எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தாய் அசோலா வந்து நல்லா வளர்ச்சி ஆகிருக்குது. நான் டெய்லி பார்த்திங்கன்னா மிக்சிங் பண்ணிகிட்டே தான் இருந்தேன், கலக்கி விட்டுட்டே தான் இருந்தேன். அந்த வீடியோ நான் எதுவும் எடுக்கலை. இது கரெக்டாக 10வது நாள் வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா நான் இடையில 2-3 நாள் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, வெளியே போயிருந்தேன், அதனால் வீடியோ எடுக்கலை. இது கரெக்டாக 10வது நாள் வீடியோ தான். பாருங்கள், இப்படி தான் அசோலா இருக்கும் நம்மளுக்கு. நம்ம கோழிங்களுக்கு, ஆடுங்களுக்கு, மாடுங்களுக்கெல்லாம் நம்ம கழுவி போடணும். கழுவி போட்டால் தான் எல்லாமே சாப்பிடும். ஏன்னா சாணி கரைச்சி வச்சுருக்கிறதுனால அந்த வாசத்தில் நாற்றத்தில் எதுவுமே சாப்பிடாது. அதனால் கோழிங்களும் ஃபஸ்ட் சாப்பிட கொஞ்சம் இதுதான் பண்ணும். நம்ம பார்த்திங்கன்னா அசோலாவை எடுத்துகிட்டு நீட்டாக ஒரு தண்ணியில் போட்டு அலாசிட்டு அரிசிங்களோட கோதுமைகளோட கலந்து கலந்து வச்சிட்டோன்னா எல்லாமே நல்லா சாப்பிட பழகிரும். இது பார்த்திங்கன்னா நல்லா கால்சியம் சத்து. நம்ம முட்டை விடுற கோழிங்களுக்கு, நம்ம சிக்ஸுங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா போட்டோன்னா நல்லா வளர்ச்சி இதாகும், முட்டையும் சீக்கிரம் விடும். இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம் ஒரு பெட்டு, அசோலா பெட்டு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தாய் அசோலா வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் கோழிங்களுக்கு இந்த மாதிரி அசோலா எடுத்து போடுறதெல்லாம் வீடியோவில் போட்டு வரேன். நீங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பாய்.